முதல்ல வந்து கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கும் நம்முடைய மாதேஸ்வரன் மலை வந்து குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பஸ் வந்து வீரப்பனாருடைய ஊர் செங்கப்பாடிக்கு வந்து அது போகுது.
அற்புதமான ஒரு கோவில்.
அது எந்த டைம்ல போகுது? கர்நாடகா எல்லையில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கடை வச்சிருக்காங்க.
மாலை 6 மணிக்கு
கடைனா அதை வந்து பாத்தீங்கன்னா டீ கடை, பலகாரம் இந்த மாதிரி சாப்பிடக்கூடியது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்கிருந்து பத்தியம் சாப்பாடு இந்த மாதிரிலாம் போயிருது பாலாத்துல சொல்லிட்டு அந்த பாலாறுங்கிற இடத்தையும் அந்த இடத்துல அந்த கடைகளுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னா அதுதான் அந்த சுண்டக்கா மலை, சுண்டக்கா கல் அப்படிங்கிறாங்க.
வீரப்பனாருக்கு ஹோட்டல் ஒரு ஏரியாலாம் காலி பண்ணிடுறாங்க.
அந்த சுண்டக்கா தாண்டுறாங்க, அந்த பாலாறு அடிப்பாலாறு தாண்டிட்டு இருக்காங்க.
போயிட்டு கல் அப்படின்னா என்ன?
உடனே பார்த்தோன்னா முன்னால போனவர் எங்க அப்பாவை பார்த்துட்டு கூப்பிடுறாரு, ஏ தம்பி வேகமா வாப்பா, வேகமா வாப்பா அப்படின்னு சொல்லி எங்க அப்பாவை கூப்பிடுறாரு. அனைவருக்கும் வணக்கம், உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இன்று ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போறோங்க. தமிழ்நாட்டையும் கர்நாடகாவையும் பிரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம்தான் பாலாறு. இதை சார்ந்த ஒரு சிறப்பான தகவலும், அது மட்டும் அல்லாமல் காட்ராஜா வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த போது அவருடைய கிராமங்களுக்கு குறைஞ்சது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த மாதிரிலாம் அவங்க போயிருக்காங்க, பயணம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சிறப்பான தகவலை தான் நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல வந்து கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கும் நம்முடைய மாதேஸ்வரன் மலை வந்து குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு கோவில் இருந்திருக்கு. அந்த காலங்களில் வந்து இங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மாதேஸ்வரன் கோயிலுக்கு எந்த மாதிரி எல்லாம் பயணம் செஞ்சாங்க, நடந்துதான் பயணம் செஞ்சு போயிருக்காங்க. மலைகள்லாம் ஏறி மாதேஸ்வரன் மலையில போய் ஒரு இரவு தங்கி இருந்து அடுத்த நாள் வந்து மாதேஸ்வரன் மலையிலிருந்து வந்து நடந்து வந்திருக்காங்க. அதே போல இப்போ வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து தாளப்பட்டா அப்படிங்கிற இடத்துல இருந்து அந்த மாதேஸ்வரன் மலைக்கு வந்து எல்லாருமே இன்றைய வரைக்கும் நடந்து வராங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கர்நாடகாவில இருந்து மாதேஸ்வரன் மலையில் நடந்து வந்து மலையை கடந்து வந்து மாதேஸ்வரன் மலையில இருந்து தங்கி அப்புறம் தான் போறாங்க. இப்ப எவ்வளவு பஸ் வசதிகள்லாம் இருந்தும் கூட அவங்க அந்த மாதிரி அந்த பாரம்பரியமான அதை தான் வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நடப்பயணமா போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பஸ் வசதி வருது, மக்களுடைய பயன்பாட்டுக்காக வந்து பஸ் விடுறாங்க. அப்ப மாதேஸ்வரன் மலையிலிருந்து வந்து SMMS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பஸ் வந்து வீரப்பனாருடைய ஊர் செங்கப்பாடிக்கு வந்து அது போகுது. அது எந்த டைம்ல போகுது? மாலை 6 மணிக்கு அந்த பஸ் எடுத்துட்டு அதுல இருந்து மாதேஸ்வர மலையிலிருந்து நேரா பாலாறு வந்து செம்மோடுல இருந்து செங்கப்பாடிக்கு வந்து இரவு 8 மணிக்கு போய் அங்க சேருது. அன்று இரவு அங்கேயே ஆல்ட்டு செய்யறாங்க பஸ்ஸை. அடுத்த நாள் காலையில அதே பஸ் காலையில இருந்து வந்து ஒரு அடி நேரா அதே மாதிரி செம்மோடு வழியிருந்து பாலாறுல இருந்து மாதேஸ்வர மலைக்கு போயிருது. இதுதான் அந்த காலகட்டங்கள்ல இருந்த பஸ் வசதி. இந்த ஒரு டைம் பஸ் வச்சுட்டு அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கங்க போகாம இருப்பாங்களா? அப்ப வந்து நடப்பயணமா தான் வந்து பயன்படுத்தி இருந்திருக்காங்க. இது வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பஸ். இதே போல தமிழ்நாட்டுல வந்து எக்ஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு 45-50 ஆண்டுகளுக்கு முன்ன பஸ் விட்டு இருந்திருக்காங்க. அந்த பஸ் எந்த டைமிங் போயிருக்கு? காலையில 6 மணிக்கு மேட்டூர் டு பாலாறு, அதே பஸ் மாலை 6 மணிக்கு மேட்டூர் டு பாலாறு ஒரு 2 சிங்கிள் மட்டும் இந்த பஸ் போயிட்டு இருந்திருக்கு. இந்த காலங்கள்ல தான் வந்து அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து பயணம் செஞ்சிருக்காங்க. அப்ப காலங்கள் மாற மாற இன்றைக்கு வந்து பஸ் வசதி நிறைய ஆயிடுச்சு. சரி, இப்ப பஸ் வந்து எல்லாமே விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வந்து பாலாறு அப்படின்னு சொன்னோடனே அந்த பாலாத்தை வந்து கடந்து போவாங்க. இப்ப பஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க பஸ் மேட்டூர்ல இருந்து ஒரு ரெடியே கர்நாடகா ஃபுல்லா போகுது, கர்நாடகாவில இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா பஸ் வருது. ஆனா அன்னைக்கு வந்து பாலாரோட சரி. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாலாறுங்கிற இடத்துல வந்துட்டு தமிழக பஸ் போனா அந்த எல்லையில நிறுத்திடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அந்த கர்நாடகா பஸ்ஸை போயிட்டு அந்தாண்ட போய் அந்த இடத்துல அந்த கர்நாடகா பஸ் ஏறிடுவாங்க. அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்க வந்து இந்த தமிழ்நாட்டு பஸ்ல வந்து ஏறி போவாங்க. அப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டா 40, 45, 50 ஆண்டுகளுக்கு பக்கமா இருக்கும் அந்த டைமிங்ல. அப்ப பாலாறு அப்படிங்கிற இடத்துல வந்து பாலாறு கர்நாடகா எல்லையில வந்து மிகப்பெரிய அளவில வந்து கடை வச்சிருக்காங்க. கடைனா அதை வந்து பாத்தீங்கன்னா டீ கடை, பலக்காரம் இந்த மாதிரி சாப்பிடக்கூடியது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல், இந்த மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இங்க வந்த பயணிகள் எல்லாமே சாப்பிட்டு போற அளவுக்கு பெரிய லெவல்ல அந்த இடம். இங்க சொல்ல போனா பாலாறு அப்படின்னு சொன்னாவே ஒரு பயங்கர ஃபேமஸான இடம். அங்கிருந்து வரவங்க எல்லாமே அந்த பாலாத்துல வந்து தங்கியிருந்து போவாங்க. அப்ப கர்நாடக அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா, பயணிகளுடைய வசதிக்காக அந்த பாலாறுக்கு அருகாமையில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டபம், அதுல குறைஞ்ச ஒரு 100-200 பேர் தங்கும் அளவுக்கு ஒரு மண்டபத்தை கட்டி விட்டுருந்துச்சு. பாருங்க, இன்னைக்கு பாலாறு போகக்கூடிய எல்லாமே பாருங்க, அந்த அல்லையில சைட்ல இருக்கக்கூடிய அந்த மண்டபம் பயணிகளுடைய மண்டபமா தான் இருந்துச்சு. நானே அந்த மண்டபத்தெல்லாம் போய் தங்கி இருந்து தான் போயிருக்கிறேங்க. அந்த மாதிரி மண்டபத்தெல்லாம் நாங்க போயிருக்கோங்க. அந்த மண்டபம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல வந்து அப்படியே அந்த மண்டபத்தினுடைய அந்த இடத்தெல்லாம் காலி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது வீரப்பனாருடைய பிரச்சனையில தான் அந்த பாலாறு அப்படிங்கிற இடத்த வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா, வீரப்பனாருடைய பிரச்சனையில அப்ப பாலாறுல இருக்காங்க இல்லையா, இப்ப இங்கெல்லாம் வச்சு இருந்திருக்கிறதுனால வீரப்பனாருக்கு வந்து இங்க இருந்து பத்தியம் சாப்பாடு இந்த மாதிரி எல்லாம் போயிருது பாலாத்துல இருந்து சொல்லிட்டு அந்த பாலாறுங்கிற இடத்தையும் அந்த இடத்துல அந்த கடையெல்லாம் காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ண பிறகு பாலாத்துல இருக்கக்கூடிய அந்த செக் போஸ்ட் மட்டுமே மிச்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப காலங்கள் மாற மாற என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, பஸ் மேட்டூர் டு மாதேஸ்வரன் மலை, அந்தாண்ட மைசூர், பெங்களூர் இந்த மாதிரி வந்து பஸ் வந்து நேரடியாக ஸ்ட்ரெயிட்டா போயிடுச்சு. இப்ப பாலாறுங்கிற இடத்துல இந்த செக் போஸ்ட்டை தவிர வேற எதுவுமே கிடையாது. இப்ப அடுத்ததான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப காட்டுராஜா வீரப்பனாருடைய சொந்த கிராமம் செங்கப்பாடி. செங்கப்பாடிக்கு SMMS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பஸ் மட்டும் ஒரு டைம் தான் போகுது. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எல்லாமே வந்து அந்த காலங்கள்ல வந்து சொல்லப்போனா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே செங்கப்பாடியில நிறைய தொடர்பு இருக்கு. எப்படி கேட்டா கர்நாடகாவில் இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா அது தமிழ்நாடா இருக்கும் பொழுதுதான் அந்த கர்நாடகத்துக்கு வந்து போயிருக்காங்க. அப்ப வந்து நிறைய வந்து நம்மளுடைய மக்கள் வந்து தொடர்பா போயிட்டு வந்து அங்க கல்யாணம் பொண்ணு கொடுக்கறது, கல்யாணம் பண்றது எல்லாமே இங்க தொடர்புல தான் இருக்கு. ஒரு பண்டிகை விசேஷ காலங்கள் அந்த மாதிரி டைமிங் எல்லாம் நடந்து தான் போவாங்க. அப்படி நடந்து போன வழி அப்படின்னா எங்கிருந்து போயிருக்காங்க? இப்ப கோவிந்தபாடி அப்படின்னு சொல்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம், நம்மளுடைய அந்த இடம் தான். இதுல இருந்து ஒவ்வொரு ஏரியாவும் பிரிஞ்சு எல்லாம் நடந்து நடந்து போவாங்க. அதுல குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவிந்தபாடிக்கு அடுத்தது வந்து செட்டிப்பட்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த செட்டிப்பட்டி வழியில நடந்து போயிருக்கு. செட்டிப்பட்டி, சுண்டக்காக்கல். இப்ப உங்களுக்கு வந்து சுண்டக்காக்கல் அப்படின்னு உடனே அந்த சுண்டக்காக்கல்லை பத்தி நம்ம சிறப்பா சொல்லி ஆகணும்.
மலையூர் மம்முட்டியான் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுடைய வீரப்பனாருக்கு முன்ன இருந்தவர் தான் மலையூர் மம்முட்டியான். மலையூர் மம்முட்டியானுக்கும் நம்மளுடைய தமிழக போலீஸ் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய லெவலில் ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னா அதுதான் அந்த சுண்டக்கா மலை, சுண்டக்கா கல் அப்படிங்கிறாங்க. அந்த சுண்டக்கா கல் அப்படின்னா என்ன? அந்த காலங்களில் வந்து சொல்லப்போனா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஹிஸ்டரியில் வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுடைய மகாபாரத கதை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாபாரத கதையில தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவர்கள் வாழ்ந்த காலங்களில் அந்த பாண்டவர்கள் பயன்படுத்தின கல்லாம் அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கீழே ஒரு பெரிய கல் இருக்குமா, அந்த கல்லு மேல வந்து சுண்டக்கா அரைக்கிற மாதிரி பெரிய ஒரு பாறை, அந்த பாறையில வந்து அரைக்கிற மாதிரி ஒரு பொசிஷன்ல அந்த ஒரு பாறை வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம மேல வந்து 3 அடுப்புகள், அந்த காலத்துல வந்து சமைக்கிறதுக்காக அடுப்புகள் பயன்படுத்துவாங்கல்ல, அது மாதிரி வந்து மேல 3 கல் இருந்திருக்கு. இந்த 3 கல்லும் அதெல்லாம் இருந்ததுனாலதான் இது வந்து சுண்டக்கா கல் அப்படிங்கிற அந்த பேரே வந்திருக்கு. அந்த சுண்டக்கா கல் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நினைவு சின்னம் வந்து அது ஒரு கல்குவாரிக்காக கருப்பு கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை இந்த கல்லே இல்லாம பண்ணிட்டாங்க. அந்த சொல்லப்போனா அந்த சுண்டக்காக்கள் அலையிலேயே சைட்லயே போனா அடுத்து திம்மங்கொம்பு, திம்மங்கொம்பை தாண்டின உடனே அடிப்பாலாறு. அந்த அடிப்பாலாறுங்கிறது மெயின் இடம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது வழி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா சொல்ல போனா சின்னக்காவல் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரப்பனாருடைய உடலை வந்து முதல் முதலா எடுக்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல தான் நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே அந்த சின்னக்காவல் மாரியம்மன் கோவில் இடம் தான். அந்த சின்னக்காவல் மாரியம்மன் கோவில் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா சின்னக்காவல் ஏத்தம் அப்படின்னுவாங்க, சின்னக்காவல் மாரியம்மன் கோவில் அப்படின்னுவாங்க. இப்ப சின்னக்காவல் ஏத்தம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலங்களில் வந்து மாட்டு வண்டி தான் கர்நாடகத்துல இருந்தோ எல்லாம் வரவங்க எல்லாம் அதுல ஓட்டிட்டு வருவாங்களாம். அந்த ஏத்தம் பெரிய ஏத்தமா இருக்குமா. அதுல வரக்கூடிய வண்டிகள்லாம் வந்து அந்த ஏத்தத்துல ஏற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குமா. அப்ப இருக்கக்கூடிய வண்டிக்கார எல்லாம் சேர்ந்து யார் ஒரு வண்டியில் நல்ல மாடா இருக்குதோ அந்த மாட்டை வந்து திரும்ப அந்த மாட்டை அவுத்து அந்த வண்டியில பூட்டி ஓட்டுவாங்களாம். அதனாலதான் அது வந்து சின்னக்காவல் ஏத்தம், சின்னக்காவல் வந்து மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சின்னக்காவல் மாரியம்மன் கோவில்ல இருந்து கீழே இறங்கி போனா அடிப்பாலாறு அப்படின்னு சொல்லலாம். இப்ப உடனே பாலாறுன்னு உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அங்க இருக்கக்கூடிய இடம் தான் தெரியும். அது வந்து பாலாறு, இங்க இருக்கிறதுக்கு பேரு அடிப்பாலாறு அப்படின்னு சொல்லலாம். இப்ப வீரப்பனாருடைய கிராமத்துக்கு வந்து செங்கப்பாடிக்கு நடந்து போகணும், அந்த அடிப்பாலாறை தாண்டி தான் போகணும். இப்ப மேட்டூர் டேம்ல வந்து 120 அடி தண்ணி நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்ல போது அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டா அந்த தண்ணி ஒரே அடியே மேல வரைக்கும் இருக்கும். அப்ப ஃபுல்லா அவ என்ன பண்ணுவாங்க, அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா பரசல் போட்டு இங்க இருக்கிறவங்கள அந்தாணி இந்தாணி தாட்டி கொடுத்து பைசாவுக்கு அவர் ஏதாவது ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு அவரை தாட்டி கொடுத்துருக்காரு. இப்ப இருக்காங்க குறிப்பிட்ட டைமிங் வந்து இப்ப மேட்டூர் டேம்ல 120 அடி தண்ணி இல்லை அப்படிங்கும் போது தண்ணி அதுல குறைஞ்சிரும். அப்ப வந்து அந்த பாலாறு அடிப்பாலாறு அப்படின்னு சொல்ற இடம் காலியா தான் இருக்கும், சும்மா மணலா தான் இருக்கும், நடந்து தாண்டி போவாங்க. இப்ப என்னுடைய தந்தையே ஒரு டைம் வந்து செங்கப்பாடிக்காக போறாரு. அப்ப சைக்கிள்ல ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, எங்க அப்பா வந்து சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டு இருக்காரு. 2 பேரும் போறாங்க, போயிட்டு இருக்காங்க. திடீர்னு போயிட்டு இருக்காங்க, தாண்டுறாங்க, அந்த பாலாறு அடிப்பாலாறு தாண்டிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோன்னே முன்னால போனவர் எங்க அப்பாவை பார்த்துட்டு கூப்பிடுறாரு, ஏ தம்பி வேகமா வாப்பா வேகமா வாப்பா அப்படின்னு சொல்லி எங்க அப்பாவை கூப்பிடுறாரு. எங்க அப்பாவை ஏதோ கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறாரு. போயிட்டு கரை எட்டி தாண்டும் போது பாத்தீங்கன்னா காலடியில பாத்தீங்கன்னா தண்ணி நொர நொறையா போயிட்டு இருக்குது. உடனே பார்த்துட்டு அவர் சொல்றாரு, தம்பி இதுக்கு தான்ப்பா கூப்பிட்டேன் அப்படின்னு. இந்த தண்ணி எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேல வந்து மலைகள் வந்து ஏராளமான மலைகள் வந்து சொல்லப்போனா நிறைய இடத்துல இருக்கு. அந்த மலைகள் எங்க வந்து மழை பெய்யுது அப்படிங்கிறதே தெரியாம அந்த மாதிரி தண்ணி வந்துடும். அதை தான் அந்த அடிபாலாரை தாண்டிட்டு அடுத்தது போயிட்டு இருக்கிறாங்க பொக்கனை குண்டு சந்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொக்கனை குண்டு சந்தை தாண்டி போனோடனே யானை தடக்கால். இப்ப யானை தடக்கால் அப்படின்னு சொன்னா யானைகள் எல்லா வழியிலுமே அதிகபட்சம் வராது. அந்த காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப காவேரி ஆறு அங்க கீழே இருக்கு, தண்ணிக்காக யானைகள் வரக்கூடிய இடம் அதுதான். அந்த இடத்துல போகும்போது எல்லாமே சொல்லுவாங்க, டேய் தம்பி இந்த இடத்துல யானை வரும்பா, யானை தடக்கால பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் யானை தடக்கால். இப்ப அடுத்ததான் வந்து செம்மோடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து கர்நாடகாவிலிருந்து பஸ் வரக்கூடிய இடம் தான் அந்த செம்மோடு. அந்த செம்மோடுல வந்து தமிழகத்தை சார்ந்த மேட்டூரை சார்ந்த குறிப்பா ஓப்ளி செட்டியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த கர்நாடகாவில வந்து ஒரு மலையை வந்து கல்கோரை வந்து ஏலம் எடுத்திருக்காரு. அந்த கல்கோரையில வந்து ஏராளமான பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த இடத்துல வந்து 100 வீட்டுக்கு மேல இருக்காங்க. அந்த கல்கோரையில வேலை செய்யறவங்க வேலை செஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்த காவேரி ஆற்றுங்கிற ஓரத்துல வந்து இருக்கக்கூடியது வந்து அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா ஆத்துக்காடு அப்படின்னுவாங்க. எல்லாமே இந்த ஏரியாவில் பேசி ஆத்துக்காடு ஓரத்துல எல்லாம் பண்றோமா அப்படின்னுவாங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஆத்துக்காடு அப்படின்னு உங்களுக்கு என்னன்னு தெரியலனா கூட இப்ப மேட்டூர் டேம்ல 120 அடி தண்ணி நிரம்பினா கீழே இருக்கக்கூடிய தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சந்தோஷம். நம்ம இனிமேல் 3 முப்பம் வெள்ளாமை எடுத்துடலாம், நெல் விளைச்சல் எடுத்துடலாம்னு நினைப்பாங்க. அது கீழே தஞ்சாவூர்ல இருக்கவங்க. அதே மாதிரி 120 அடி தண்ணி மேல இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம். எப்படி கேட்டீங்கன்னா அந்த தண்ணி நிரம்பி இருக்கக்கூடிய இடம் பூராமே காலி இடமா இருக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா அந்த காலி இடங்கள்ல வந்து விவசாயம் செய்வோம். அதுதான் வந்து ஆத்துக்காடு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து விவசாயம் செஞ்சு அதை வந்து நிலக்கடலை, கம்பு, சோளம் இந்த மாதிரி எல்லாம் போட்டு அவங்க சாப்பிட்டு இருந்திருக்காங்க. வருது தண்ணீர், அந்த தண்ணியில வரக்கூடிய மீன் எல்லாம் பரசு போட்டு பிடிச்சி அதை ஒரு வியாபாரமா கருவாடு போட்டு வித்துட்டு இருந்திருக்காங்க. அதை தாண்டி இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் பக்கத்துல இருக்கிறதுனால ஆடு மாடுலாம் மேய்க்கிறது, மலையில போயிட்டு ஆடு மாடு வளர்க்கறது, இந்த மாதிரி வச்சுட்டு அந்த செம்மோடு அப்படிங்கிற அந்த கிராமத்துலதான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்ப அந்த செம்மோட்டை தாண்டி அடுத்தது போன உடனே பாத்தீங்கன்னா சலக்கல் கொடிக்கால் அப்படின்னு சொல்றாங்க. சலக்கல் கொடிக்காலை தாண்டின உடனே துடுதுடுக்கி அப்படிங்கிறது இது எல்லாமே காட்டராஜருடைய ஊருக்கு செங்கப்பாடிக்கு போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய இடம். அடுத்தது வந்து பீமன்கல். இப்ப வந்து இந்த பீமன்கல் வந்து அதே மாதிரி தான் மகாபாரத கதையில தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பீமன் பயன்படுத்தின கதாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதாயுதமா பயன்படுத்தினதான் பீமன் கல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பீமன்கல் தாண்டின உடனே பாத்தீங்கன்னா கருங்கல் அப்படிங்கிறாங்க. இப்ப பீமங்கல்ல தாண்டின உடனே கருங்கல். அந்த கருங்கல்லையும் நம்ம சிறப்பா சொல்லி ஆகணும். வீரப்பனாருடைய இறந்த பிறகு அவருடைய உடலை அந்த கருங்கல் ஏரியாவில இருந்து போட்டு தான் பரசல் மூலமா தூக்கிட்டு போனாங்கன்னு சொல்லக்கூடிய இடம் அந்த கருங்கல் தான். சரி, அந்த கருங்கலை தாண்டின உடனே அடுத்தது வந்து செங்கப்பாடிக்கு பக்கத்துல போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து புதுக்காடு அப்படிங்கிற ஒரு இடத்த போய் தாண்டுறாங்க. புதுக்காட்டை தாண்டின உடனே இறக்கியம் பள்ளம். இப்ப இறக்கியம் பள்ளத்தை பத்தி உங்களுக்கு நான் சொல்லணும். இந்த இறக்கியம் பள்ளம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுடைய காட்டராஜா வீரப்பன் அவர்கள் வந்து டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் சுட்டு அவருடைய தலையை வெட்டிடுறாரு. அதுதான் அந்த இறக்கியம் பள்ளம். அந்த இறக்கியம் பள்ளம் செங்கப்பாடியிலிருந்து கொஞ்சம் 4-5 கிலோமீட்டர் போனோம். அந்த பள்ளத்தினுடைய தண்ணி வரக்கூடிய இடம் அந்த இறக்கியம் பள்ளம். அந்த வந்து இறக்கியம் பள்ளம் அல்லனா மணிகாரங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் அந்த இடம். இந்த மணிகாரம் தான் காட்டை தாண்டின உடனே இந்த ரெண்டு இடத்தை தாண்டினா அடுத்தது வந்து செங்கப்பாடி வீரப்பனாருடைய ஊருக்கு பயணம் செஞ்சிடறாங்க. இந்த இடம் செங்கப்பாடி வீரப்பனாருடைய ஊருக்கு நம்ம வந்துட்டுங்க.
செங்கப்பாடியில வந்து வீரப்பனாருடைய ஊர்ல வந்து மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு கோட்டை இருக்குது. இந்த கோட்டை வந்து நம்ம சொல்ல போனா காலங்காலமா பழைய காலங்களில் வந்து நம்மளுடைய ராஜாக்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கோட்டை ஒரு ஆதாரமா உதாரணமா வச்சுக்கலாம், ஒரு ஆதாரமா கூட வச்சுக்கலாம். அந்த கோட்டை என்ன மாதிரி வடிவில் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோட்டை இருக்கு. கோட்டையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி நிரம்பி இருக்கும். ஃபுல்லாவே கோட்டையை சுத்தி பாத்தீங்கன்னா தண்ணி நிரம்பி இருக்கும். அந்த தண்ணியில வந்து முதலைகளை விட்டு வளர்த்தி வச்சிருப்பாங்களாம். அப்ப வந்து அந்த நுழைவாயில தவிர வேற வழியில எங்க வந்தாலும் முதலைகள் வந்து மனிதர்களையோ மத்தவங்களையோ பிடிச்சி எதிரிகளை தாக்கி சாப்பிட்டுரும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வடிவமைப்புல இருக்கு. அந்த கோட்டையை உங்களுக்கு தனியா ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போறேன். அந்த கோட்டையினுடைய அமைப்பு இது வந்து காலங்காலமா வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமானதுதான் இந்த கோட்டை. செங்கப்பாடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, இந்த மற்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே கொளத்தூர் அப்படின்னு சொன்னோடனே கொளத்தூர்ல மிகப்பெரிய அளவில் ஒரு வெள்ளி சந்தை இருக்கும். இந்த வெள்ளி சந்தையை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து விவசாயிகளுக்கு தேவையான ஆடு மாடு வளர்க்கறதுக்கு தேவையான ஆடு மாடு வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி விவசாயிகள் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பருத்தி இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருளை வந்து இங்க வித்துக்கலாம். மிளகாய் வந்து நம்ம சொல்லப்போனா மேட்டூர் ஏரியாவில் ஃபேமஸ் ஆனது மிளகாய் அப்படின்னு சொல்லலாம். மிளகாய் வந்து கொளத்தூர் சந்தைனாவே ஒரு ஃபேமஸ். அந்த மிளகாயெல்லாம் வந்து சேல் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அந்த காலங்களில் வந்து பஸ் இந்த மாதிரி டைமிங்ல இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் வந்து மாட்டு வண்டி அப்படிங்கிறதுல தான் குறிப்பிட்ட நாள் அதை ஓட்டிட்டு வந்திருக்காங்க. மாட்டு வண்டிக்கு தேவை எதுவும் தேவை இல்லையா, அப்போ ஓட்டிட்டு வந்து வித்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கல்கோரைகளுக்கு வந்து லாரிகள் வந்து ஏராளமா பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப லாரிலாம் இருந்திருக்கு இல்லையா, அந்த லாரி தான் வந்து இவங்க குறிப்பா பயன்படுத்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டா, அந்த லாரியை ஒரு விலை கொடுக்கறது, இல்ல லாரிக்கார வந்து காடு காடா போய் இந்த மூட்டைகள்லாம் எடுத்துட்டு நேரா வெளி சந்தைக்கு வருது, இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப வந்து தங்கம் லாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ஒரு லாரி இருந்திருக்கு. அவங்க தான் வந்து மாதேஸ்வரன் மலை வைக்க போறது, இந்த மாதிரி செங்கப்பாடி போறது, இந்த மாதிரி தூரமான ஏரியாவுக்கெல்லாம் அந்த குறைஞ்சது நான் சொல்றது ஒரு 35-40 ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த விஷயம். சந்தையில மேச்சேரியிலிருந்து வந்து ஒரு மூக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த லாரி மாதிரி முன்னால மூக்கு மாதிரி இருக்கும். அந்த வேனு தான் வெள்ளிக்கிழமை நாள்ல பாத்தீங்கன்னா அந்த வேன்ல தான் வந்து எல்லாருமே டிக்கெட் எல்லாம் ஏத்திக்குவாங்க. வேன்ல வந்து எல்லாத்தையுமே ஏத்திக்குவாங்க. கோழி குட்டி எதா இருந்தாலும் சேர்த்துட்டு வாங்க ஏறுப்பான்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்து, காட்டுராஜா வீரப்பனாருடைய அண்ணன் வாங்கி ஓட்டின வண்டி வாராஜா வா அப்படிங்கிற வண்டியை வந்து அந்த காலங்களிலேயே சொல்லப்போனா வீரப்பனாருடைய அண்ணன் மாதையை வந்து அந்த செங்கப்பாடியிலிருந்து வந்து ஒரே நேரம் கொளத்தூர் டிக்கெட் ஓட்டுறதும் இங்கிருந்து நேரம் அங்க போறதும் இந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்திருக்காங்க. மூக்கு வேணும் இந்த லாரிகளை வச்சுதான் மக்கள் வந்து அப்ப வந்து பயன்படுத்தி இருந்திருக்காங்க. சந்தையில வந்து எல்லாமே அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு அவங்க கொண்டாந்த பொருளை வித்துட்டு அந்த வேனு நேரம் அந்த மூக்கு வேணும்னு சொல்லக்கூடிய அந்த வேன் எடுத்துட்டு நேரா செங்கப்பாடியில போய் இறங்கிடுவாங்க. இப்ப காட்டுராஜா வீரப்பன் அப்படின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது, வீரப்பனா யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி காலகட்டத்துல வீரப்பன் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. முதல்ல அவர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேட்டை, இந்த மாதிரி மானு கடத்தி இந்த மாதிரி எல்லாம் வேட்டையாடிட்டு இருக்காரு. அப்புறம் யானைகள்லாம் வேட்டையாடுறாரு. இந்த மாதிரி வேட்டையாடிட்டு இருக்கும்போது அப்ப இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் அதிகாரிகளுக்கும் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த வீரப்பனாருக்கும் வந்து அப்பப்ப தொடர்புல சண்டை நடந்துட்டு போயிட்டே இருக்குது. இப்ப வீரப்பனார் மேல அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக அரசு வந்து அவர் மேல இந்த மாதிரி வனவிலங்கு சம்பந்தப்பட்ட கேஸ் எல்லாம் போட வேண்டியது, உடனே அவர் உடனே அதுல இருந்து ஓடி வர வரைக்கும் இந்த மாதிரி போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல வந்து அடுத்த கட்டமா என்ன பண்றாங்க கேட்டா, இந்த மாதிரி யானை தந்தம் அது மாதிரிலாம் கடத்தும் போது வந்து வீரப்பனார் வந்து அப்போ ஓரளவுக்கு போயிட்டு இருக்காரு. அதெல்லாம் பப்ளிக்ல தான் இருக்காரு, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு போறாரு வராரு.
இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தான் அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்க வீரப்பனாருடைய கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்ல அப்படின்னு சொல்ல போனா வீரப்பனாருடைய பங்காளிகள்னு சொல்லலாம். ஆனா அவருடைய உடன் பங்காளிகள் கிடையாது, அண்ணன் தம்பிங்க மட்டும். இவங்க எல்லாமே போயிட்டு இருக்காங்க. அப்ப அரசியல் ரீதியான ஒரு சில சண்டை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசியல் கட்சி காங்கிரஸ், ஜனதாதளம், இந்த மாதிரி வந்து அவங்க செங்கப்பாடியில வந்து கட்சிகள் வந்து அப்ப வளம் வந்துட்டு இருக்கு. ஒரு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் போது அப்ப அந்த பங்காளிகளை போட்டு தள்ளிடுறாரு. இப்ப அந்த பங்காளிகளை போட்டு தள்ளின உடனே வீரப்பனார் வந்து அப்ப முழுமையா வந்து சொல்ல போனா தலைமறைவாகி வனத்துக்குள்ள ஓடிடுறாரு. இப்ப வனத்துக்குள்ள ஓடின உடனே வீரப்பனார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வனவிலங்கு கேஸ் இந்த மாதிரி இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொலை கேஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப கொலை கேஸ் ஆன உடனே இப்ப என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப கர்நாடக அரசு தமிழ்நாடு அரசு ரெண்டுமே சேர்ந்து வீரப்பனார தொலைவுது. இந்த மேட்டரை ஏன் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, செம்மோடு அப்படிங்கிற அந்த கிராமமும் பாலாறு அப்படிங்கிற அந்த இடமும் இப்ப சொல்ல போனா அங்க இருந்த மக்கள்லாம் எங்க போனாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஒரு காரணத்தையும் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அப்ப ஃபாரஸ்ட் அதிகாரிகள்லாம் பாக்குறாங்க, இப்ப வீரப்பனை வந்து எப்படியாச்சும் நம்ம பிடிச்சவனும் விலங்குகளை வேட்டையாடினாங்க. அடுத்தது வந்து யானையை கொன்னாங்க. இப்ப அடுத்ததா வந்து இப்ப மனிதர்களே கொல்ல ஆரம்பிச்சாச்சு, இப்ப இனிமேல் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இப்ப கர்நாடக அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க தமிழக அரசுக்கு. அப்ப வந்து என்ன பண்றாங்க, கர்நாடக அரசு என்ன பண்ணுது, எப்படியாச்சும் ஒண்ணு வீரப்பனாரை வந்து பிடிச்சவனுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் மற்றவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா பாலாற போய் குறி வைக்கிறாங்க. இப்ப இந்த பாலாத்துல இருக்கக்கூடிய கடைகளும் இங்க இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் தான் சேர்ந்து வீரப்பனார்கள்லாம் வந்து உதவி பண்றாங்க. அதே மாதிரி செம்மோட்ல இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல பாலாத்துல இருக்கிறவங்க எல்லாம் போராட்டி என்ன பண்றாங்க, இங்க யாருமே கடை இருக்கக்கூடாது, இந்த வீரப்பனா வந்து நாங்க பிடிச்சாகணும், வீரப்பனுக்கெல்லாம் வந்து இங்க இருக்கிறவங்க தான் வந்து பத்தியும் கொடுக்குறீங்க, எல்லாம் உதவி பண்றீங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இங்கெல்லாம் யாருமே கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த கர்நாடகா எல்லையில அந்த கடைகளை பூராத்தையுமே காலி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு எல்லையில வந்து ஒரு சில கடை இருந்திருக்குது, அந்த எல்லையில இருந்தது பூரா கடைகளையுமே இதை காலி பண்ணிடுறாங்க. இதை காலி பண்ண உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வீரப்பனாருக்கு இந்த தகவல்லாம் போயிருது. இந்த மாதிரி பாலாத்துல இருக்கக்கூடிய கடைகள்லாம் வந்து கர்நாடகா ஃபாரஸ்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து வீரப்பன் அந்த கடையிலேயே ஒண்ணும் இல்லாம தூள் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே வீரப்பனார் அடடா நம்மளால வந்து இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கெல்லாம் பிரச்சனை. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது உடனே அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்கோரை அப்படிங்கிறது வந்து செம்மோடுங்கிற இடத்துல வந்து இந்த கல்கோரையானது குறைஞ்சது ஒரு 100 வீட்டுக்கு மேல இருந்திருக்காங்க. அப்ப வந்து அந்த கல்கோரையில இருந்துட்டு ஓப்ளி செட்டியார் அப்படின்னு சொல்லி மேட்டூரை சார்ந்த ஓப்ளி செட்டியார் அப்படிங்கிறவருடைய கல்கோரை வேலை நடந்துட்டு இருக்கு. அங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அங்க 100 வீட்டுக்கு மேல இருக்காங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த கர்நாடக அரசு போலீஸுக்காக தான் என்ன பண்ணிடுறாங்க, இங்க இருக்கக்கூடிய செம்மோட்ல இருக்கக்கூடிய வீடுகளை ஒண்ணுமே இருக்கக்கூடாது, நீங்களும் காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவரு ஓப்ளி செட்டியார் வந்து 1976ல இருந்து 80 வரைக்கும் அவர் வந்து இந்த கல்குவாரி எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
இந்த கல்கோரனுடைய காலங்கள் முடிஞ்ச உடனே என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இல்ல நீங்க இந்த எந்த வீடுமே இருக்கக்கூடாது, யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த செம்மோடு அப்படிங்கிற கிராமத்தையே வந்து என்ன பண்றாங்க, அதனுடைய கர்நாடகா ஃபாரஸ்ட் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து அந்த இடத்த காலி பண்றாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் காடு எல்லாம் வச்சு நிறைய பேர் அங்க விவசாய நிலங்கள்லாம் வச்சு காடு ஓட்டி இருந்தோம், மாடு வச்சு இருந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா இடத்த காலி பண்ணி போறாங்க, இங்க யாருமே வாழக்கூடாது அப்படிங்கும்போது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த தகவல் எல்லாமே வீரப்பனாருக்கு வந்து கடுமையா போகுது. இந்த செம்மோடு அப்படிங்கிற அந்த கிராமத்தையே காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே கர்நாடக அரசு மீது கடுமையான கோபத்துக்கு ஆளாகிறாரு வீரப்பனார். இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த செம்மோடு அப்படிங்கிற இடத்துல வந்து வீடுலாம் ஏராளமா, அந்த வீடுங்கெல்லாம் சொன்ன உடனே பெருசா அந்த மாதிரி பெரிய வில்லை வீடு, மெத்தை வீடு அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே இந்த மாதிரி சும்மா சின்ன சாலைகள் தான் போட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த வீட்டுங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, எப்படியோ மர்ம நண்பர்கள் மூலமா எப்படியோ தீ வச்சு கொளுத்திடுறாங்க. அந்த சொல்ல போனா அந்த 100 வீடுமே எரிஞ்சு சாம்பலாயிடுது. சாம்பலான பிறகு அப்ப இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பாலாறு அப்படிங்கிற இடத்துல இருந்த கடைகளை எல்லாமே காலி பண்ணிடுறாங்க. அடுத்தபடியா செம்மோடு அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஊர்ல இருந்த அத்தனை பேத்தையுமே காலி பண்ணிடுறாங்க. இதை கேட்ட உடனே வீரப்பனார் என்ன செய்யறாரு, இனிமேல் வந்து கர்நாடகா மீது கடுமையான தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு தான் கர்நாடகா வந்து ஃபுல்லா எதுக்க ஆரம்பிச்சாரு. பாலாற்றை பற்றி நிறைய சிறப்பு தகவல்களும், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய காட்டுராஜா வீரப்பன் அவர்களை பற்றியும் அவருடைய கிராமத்துக்கு போகக்கூடிய வழிகளை பற்றியும் கிராமங்கள்லாம் இருந்துச்சு, இதனால என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு சிறப்பான தகவலை இது வரைக்கும்.